நிக்க முடியாது.
என்ன கூப்பிடுற? என் மேல கை வைக்காதா?
எங்கடா செகண்ட் ஓடுதா?
அது ஏழை கேட்டால் இந்த பூலோகத்தில் வந்து இப்படி ஒரு மனிதன் இருக்கிறானா?
ஏய், ஆமா, இருக்கின்றானா?
அது ஏன் கேட்டால் 32 லட்சணம்.
ஆனா எப்படி? ஆமா, 32 அவை லட்சணம்.
எத்தனை? 32 லட்சணம். அந்த அழகை பார்த்து உன்னுடைய கற்பை நான் பறிகொடுத்து விட்டேன்.
ஆ, இச்சை ஆ குடித்து விட்டேன்.
எனக்கு எல்லாத்தையும்
நிக்க முடியாது.
ஆமா.
நிற்க முடியாதா?
போ.
ஏய்,
ஐயா, அப்பா, என்ன போய் என்ன பண்ணுனாங்க?
200 கூலி வருமா?
கரும்பு நான் தான் வேணான்ற கரும்பு கூலியா சொல்றேன், கரும்பே வேணான்றா.
100 கூலி வரும். போய் உட்கார்றாலாமா? போய் உட்கார்றாலாமா?
நாங்க தான் முடியாம கிளம்பி எதுக்கு வந்து வரீங்க? நீங்க
நான் தான் வேணான்றேன்.
வேணான்றோமே, ஏன் வரீங்க?
எங்களுக்கு வேணுன்றோம்.
அழகு அழகை பார்த்து ரசிக்கிறேன்.
நாங்க ஒதுக்கிட்டோம், நாங்க சாம்பார் ஆயிட்டோம்.
அது இருக்கட்டும்.
சரி போடு.
அது ஏழை கேட்டால் எனக்கு உதவாத்து யாருக்குமே உதவக்கூடாது.
ஏய், ஆ, யாருக்குமே உதவக்கூடாது.
ஐயா,
உன்னுடைய
என்ன?
அத்தை எடுத்துக்குமா.
ஏய்,
உனக்கு உதவாச்சு யாருக்கும் உதவக்கூடாது.
எனக்கு உதவாத்து யாருக்கும் உதவக்கூடாது.
அதே பாபா.
ஓ வாங்க வாங்க.
இருடா, இருடா, இருடா.
இறை இறை. சொல்ல.
ஆ, ஏய்,
அது ஏன் கேட்டால் நீ எவ்வளோ பெண்களை கெடுத்திருப்பாய்.
எவ்வளவு பெண்களை கெடுத்திருப்பாய்.
இந்த அழகத்தை பார்த்து ஒரு எவ்வளோ பெண்கள் ரசிப்பார்.
இந்த இந்த அழகை பார்த்து தானே பெண்கள்.
இந்த அழகு உனக்கு இனிமேல் இருக்கக்கூடாது.
ஆ, அப்படின்னு ஆ, என்ன பண்ண?
அப்படின்னா நீ ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடியா போக வேண்டும்.
ஆ, ஆமா. சாபம் வந்தாலே
சாபம் வந்த
சண்டால
உர்வசியாலே சாபம் வந்ததே ஐயோ சண்டால உர்வசியால். சாபம் வந்ததே ஐயோ சண்டால உர்வசியால்.
இல்ல.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னை பார்த்தால் எவ்விதமாக தோற்றம்?
ஆமா, ஒரு பக்கம் ஆணு, ஒரு பக்கம் பெண்ணா இருக்கிறது.
ஆமாம்.
ஆமா. ஏ, அந்த யாரு, என்ன ஊரு, உன் பேரு? ஆ, சொல்லு.
சொன்னால் தெரியும்.
ஆமா ஆமா.
பாண்டு மகாராஜனுக்கும் குன்னமா தேவிக்கும் பிறந்த ஆனால் அழகன் அர்ஜுனா பெருமான்.
குந்தமா தேவிக்கும் ஆ ஆ அர்ஜுன பெருமானா?
ஆமாம்.
உனக்கு ஏன் இந்த உருவம் வந்தது?
எதற்காக?
எதற்காக? ஆ,
வியாசர் சொன்ன வார்த்தையை கேட்டு பாசுமார்கனை பெற வேண்டி
ஆமா. ம் ம் சொல்லு.
பாசுமார்கரை பெற்றுக்கொண்டு நேராக பூலோகம் செல்லப்படாது, இந்திரலோகம் செல்ல வேண்டும்.
பெற்று பெண்டு. ஆ, ஆமா. தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஆமாம், தேவலோகம் சென்று நிவாத கால கேசைகளை ஆமாம் சுரக்காய் போல் அறுத்து கொன்று பிறகு நானும் என் தந்தையாரும் தேவேந்திரனும்
ஆமா. சென்று உங்க தந்தையாகப்பட்டவர் ஒன்று. ஆமா, அடுத்தது. ஆ, உங்க ஆ ஆ ஆ ஆ தேவேந்திரனும் ஒரே பொற்கிண்ணத்திலே.
ஆமாம்.
பால் அருந்தி அது மட்டும் அல்லாமல் வெள்ளை யானையில ஊர்வலம் சென்றோம்.
அருந்து இல்லாமல் ஊர்வலம் வந்தீர்கள்.
ஆமாம்.
அப்போ வழி
அப்படி இருக்க பொழுது
உன்னை பார்த்து நடினம் செய்ய சொன்னார்.
ஆமாம் நடினம் செய்ய சொன்னார்கள்.
ஆமா, நடினம் செய்தீர்கள்.
நடினம் பார்க்கும் பொழுது ஆமாம், ஊர்வசியானது இச்சை கொண்டார்.
நடினம் செய்கின்ற பொழுது ஆமா ஆமா, ஊர்வசி.
ஆமாம், நான் அதற்காக மறுத்தேன்.
மதித்தேன்.
அதற்காக வேண்டி ஆமாம், தாயாக வேண்டும்.
எனக்கு தாயாக வேண்டும். எனக்கு ஒரு முறையில் ஆமா.
ஆகையால் நான் மறுத்தேன்.
ஆமா, இந்த அழகு இருக்கவா தானே எல்லாரையும் கெடுக்கிற.
ஆமா,
அதனால சாபம். என்ன சாபம்?
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடியாக போ.
ஆமா. ஐயா, இந்த உருவத்தை வச்சீங்கன்னா இப்ப என்ன யாரை பார்க்க போறேங்க?
ஆமாம். ஆமா, நேராக சென்றால் எங்க மனைவிமார்கள் என்ன நினைப்பார்களோ?
ஆ ஆ ஆமா, என்ன நினைப்பார்களோ தெரியாது.
ஆமாம். அதற்காக வேண்டி என்ன உபயோகம் செய்யணும்?
உங்க மாமா இருக்கிறாரு பகவான்.
ஆமாம், பகவானை வேண்டணும்.
பகவான் என்ன செய்ய?
வாங்க. வாசுதேவா தேவகி மைந்தா வைகுந்தா, வாசுதேவா தேவகி மைந்தா வைகுந்தா, நான் வாடுகிறேன் உன்னை நினைத்து கோவிந்தா.
பசுபதி மைத்துனா
பசுபதி மைதுன பாலனகாராய் பாடுதுயிரம் பாருநகாராய் கோவிந்தா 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 கோவிந்தா.
அதுவே பெருமாள் பகவான்.
ஏய் அப்படியே
திருப்பதி மலை வாழ்
இன்னும் வாங்க போறேன் இல்ல.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனையாவும் சீனிவாச.
ஏய் அப்படியே போடா டேய். ஏய் தடாரா
ஏய் மாதவா,
சாமி பாட்டு அடி மாட்டாங்க சாமி.
ஏய் உனக்கு கண்ணு ஜெயிச்சே ஜெயிச்ச
வணக்கம் சாமி. வணக்கம் சாமி.
அங்கேயே சாமின்றா.
அஞ்சையே சாமின்றானா? இது எப்படி சொல்ல?
ஏய், ஆக்கள் அடித்தல் படைத்தல் என்று சொல்லும்படியாக மூன்று கர்த்தாக்கள்.
ஆமா உண்மை.
கிரேதா திரேதா துவாபர கலியுகம் போகுது. இப்ப இது துவாபர யுகத்தில் நடந்த கதை.
ஏன்னு கேட்டா சாமியா நல்லா போய் தூங்கிட்டு சரணா சொல்லி வேஷம் கட்டியா.
ஆ சரி சொல்லுங்க.
அப்படி இருக்க முடியாது.
நாலு யோகம்.
அதோ என் அத்தையான குந்தாதேவியானது பாண்டு மகாராஜன் செத்தாரு, சாவுக்கு போனான்.
ஆமா. ஆஹா அதான். ஆ
உடனே குந்தாதேவியானது அழைத்து, கண்ணா, இந்த 5 பிள்ளைகளும் என் பிள்ளை அல்ல, உன் பிள்ளை என்று ஒப்படைத்தார்கள்.
ஆ ஆமா ஆமா
அதிலே இருந்து கோழியானது குஞ்சுகளை ரெக்கையில வைத்து பாதுகாப்பு செய்து வருவதை போல நான் பாதுகாப்பு செய்து வருகிறேன்.
உண்மை. ஆமா வருகிறேன்.
பாண்டவர்கள் துரியோதனன் வஞ்சகத்தினால் 12 ஆண்டு ஒரு ஆண்டு அச்சாதவாசம் கழிக்க போனாங்க.
அஜாதவாசன்.
இவன் ஒழுங்கா போயிருக்கலாம்.
ஆமா. ஆஹா
யார் பேசி கேட்டுருந்தாங்க, வாங்க போனோம் அங்கே போனான்னு வந்து வக்கு சிக்கல் இல்லாத போய் மாட்டின்னு இருக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா
தேவ உலகத்திலேயே சிக்கல் மாட்டிருக்கிறான்.
ஆமாம்.
சென்று காவந்து செய்ய வேண்டும்.
வேண்டும்.
சாமிக்கும் சபைக்கும் வணக்கம்.
வணக்கம்.
போய் தேவ உலகம் போ.
ஆ தேவன் கிளம்ப. தேவன்.
ஏய் வாடா வாடா வாடா.
நாங்க வீட்டுக்கு போறோம்டா.
மாமா
ஆ அப்படியே பாத்தீங்க, மாமா வந்திருக்கின்றார். போய் பணமணி.
மாமா ஆடிலமே
மாநிலமே
அடியவா பலபடியே ஆதாரி ஆதாரி ஹரிபோல். மாமா உங்கள் மைத்துனன் அர்ஜுனன் வணக்கம் மாமா.
அர்ஜுன்
உனக்கு அர்ஜுனன் சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? கொஞ்சம் வா, என்ன தான் வாழ்த்துறது
மாமா
ஆ ஏன் சாமி, ஒரு பக்கம் பார்த்தா டாப் ஆகுது, ஒரு பக்கம் பார்த்தா டீ ஆகுது.
என்ன ஆடா தாண்டா வனம் எரித்த
இது அது பேர்
காண்டிபனே ஓயோய் காண்டிபனே.
தாண்டாவான அமெரிக்கா காலை அர்ஜுனா, அப்பா காலை அர்ஜுனா
அதான்
தாத்தா தெய்வம்.
நல்லா இரு, நீ நல்லா இருந்தவன் தானே.
மாமா.
இந்த உருவம் எப்படி வந்தது?
தேவலோகம் சென்றேன். நாட்டிய மாதங்களை கண்குளிர காட்சி அளித்தேன்.
அங்க போன தேவ உலகம் பட்டம் ஆண்டியா?
ஆமாம்.
இதெல்லாம் எனக்கு தெரியும், நீ சொல்லவே தேவையில்லை.
3.75 நாழிகை பட்டம் ஆண்டேன்.
அப்போ தேவ மாதர் நடினமானாங்க. அப்புறம் அண்ணாண்ட கதை சொல்லு.
நடினமானவர்கள். ஊர்வசியானது என்னை இச்சை கொண்டாள், காதல் கொண்டாள்.
ஆ ஆ
நான் மறுத்தேன்.
ம்
அதற்காக வேண்டி இந்த அழகு இருந்தால் தானே நீ எல்லா பெண்களையும் பார்க்க,
ஆ
ஆ
அப்படின்னு ஆ ஊர்வசி சாபம் கொடுத்தாங்க.
அதனால சாபம் கொடுத்தார். ஊர்வசியால வந்த சாபம்.
ஐயோ, நீ இப்படியா இருக்கலாம்.
மாமா விமர்சனம் கொடு மாமா.
நான் என்னடா என் பொண்ணு அது சரியே, கொஞ்சம் கொஞ்சம் இச்சை கொண்டாடா.
ஆ ஆமாம்.
ஒரு பொம்பளை பிள்ளைய
என் மனைவிமார்கள்லாம் என்ன நினைப்பாங்க?
ஆ சொல்லு சொல்லு.
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய வாதாடி வம்பாடி இழுத்து அவளை கற்பழிக்கத்தான் 2000 3000 கோடி பாவம் வரும்.
ஆ ஆமாம். ஆ
ஒரு பெண்ணா வந்து நம்மளை இச்சிக்கணும், உன் மேல ஆசையாகுதுன்னா அவன் ஆசையை தீர்க்காத வந்து விட்டா அதுல 1000 கோடி பாவம் வரும்.
ஆ ஆமா மாமா, எனக்கு மனம் வரவில்லை.
ஏய், எம்மா நாடி ஆசை
ஆ ஆ
நலிய வந்த மாதரை
எத்தனை நாள் வெளியே வந்த மாதிரி அந்த மாதிரி தண்ணி விட்டுருக்குது.
என்னோட ஒரு 5 நிமிஷம் ஆக மாட்டேன்.
ஆ
அது எதுனா அது ஆசை தீர்த்திருக்கலாம்.
ஆ
சரி, வேணாம். பொண்ணு எங்க தெரியல பார்த்தோம்.
அது மட்டும் இல்லை மாமா, தம்பிமார்கள்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
நினைக்கிறது இருக்கு ஒரு பக்கமா.
விமர்சனம் கொடு மாமா. ஆ
நான் உருவாக்கியா
ஆதிமாயனே உங்க பாத வந்தானா
மகள வாழ்வாய் மகராசியாகட்டும்.
ஏன்னா
நான் எங்க ஒரு இடம் வந்தான், எங்கேயோ வந்தான், ரொம்ப நாள் ஆகுதே.
எங்க பக்கத்து ஊரு
இதே பாதி நல்லா இருக்கிறியா?
இருக்குன்னு உங்க தயவால் எந்த விதமான குறைபாடு கிடையாது, சேமத்தோடு இருக்கிறோம்.
அண்ணா அண்ணா விருந்தாளி யாருன்னா வந்தாங்களா?
என் வீட்டுக்கு யார் விருந்தாடி வருவாங்க? நாங்களே ஏழை.
எனக்கு என்னன்னு தெரியுமா?
ஆ ஆமாம்.
சொல்லு விவரத்தா. யாராவது வந்தாங்களா?
ம்
யாரு?
பூலோகத்து மன்னன் பாத்திர அர்ஜுன பெருமான் தேவலோகம் வந்தார்.
அடங்க.
வந்து அவருக்கு வேண்டியமான செலவெல்லாம் செய்தாங்க. அவருக்கு யாரு?
தேவை.
தேவேந்திரன்.
ம் ம் ம்
மறுபடி நித்திரையில் இருந்தார். அங்கு சென்றேன். அது ஏழை கேட்டால் இந்த பூ உலகத்தில் இப்போ கொஞ்சம் ஆடவன் இருக்கிறானா அப்படின்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும்பா.
ம் ம் ஆ ஆ
அது ஏன்னு கேட்டால் 32 அழகு அவருக்கு. அந்த அழகை பார்த்து நான் ரசித்தேன்.
ஆ ம்
இவருடைய கற்பையெல்லாம் அவருக்கு பறி கொடுத்து விட்டேன்.
ஒருத்தவங்ககிட்ட போய் கூட வந்துடலாம், ஒருத்தவங்ககிட்ட போய் வந்துடலாம்.
ஆமாம், நான் ஆசைப்பட்டேன், எனக்கு கிட்டலை.
மனசுல நினைக்கிறேன் பாரு, அதுதான் கற்பழிப்பு.
ஆமாம் ஆமாம் ஆ
ஐயோ அவன் இல்லாத போட்டானே, அவனை கட்டிக்காத போட்டுன்னு நினச்சி அப்பயே அந்த கற்பு அழிப்பு.
ஆமாம்.
மனதார ஒருத்தவங்ககிட்ட போய் கூட வந்து மண்ணாங்கிட்ட துணி போட்ட மாதிரி சுத்தமாக குளிச்சுட்டு மறுபடியும் கட்டினவங்கிட்ட வாழணும்.
ம் உண்மைதான். ஆமாம், என் ஆசைக்கு அந்த அர்ஜுனன் இணங்கவில்லை.
அப்புறம் ம்
இந்த பூலோகத்திலே இப்போ கொஞ்சம் மன்னவன் இருக்கிறானா அப்படின்னு இன்னைக்கு தான் நினைச்சேன்.
ம் ம் ம்
அது ஏன் கேட்டால் எவ்வளோ பெண்கள் பார்த்து உன்னை ரசிப்பாள்.
ம் எல்லா பொண்ணுக்கும் இந்த கேள்வி தானே.
ஆ கைதானே எனக்கு வந்த கை எல்லா பெண்களுக்கும் தானே.
ஆமாம்.
உன்னுடைய அழகைத்தானே பார்த்து ரசிப்பாள்.
ஆ
இந்த அழகு உனக்கு இனிமேல் இருக்கக்கூடாது.
ம்
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடியா போகணும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துருவேன்.
சாப்பிட்ட கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேன்.
அவன் பேடி ஆகிட்டானா?
ஆ
காலை ஓடி நீ கொடுத்த இருமா.
அன்னைக்கு வந்து போயிட்டு
சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான்.
ஏம்பா
அதை வக்கால ஒழுங்கு நீக்கவே கூடாது.
மாமா
மூஞ்சில குடிச்சுக்கலாம். அவர்கள் ஒரு சில காரண காரியங்களை கவனிக்கக்கூடியவர்கள்.
எதிர்காலத்தில் ஆமா.
எதிர்காலத்திலே 18 நாள் உத்தம் நடக்கப் போகிறது.
ஆ
அந்த உத்தத்திலே ஆளுக்கு ஒரு சபதம் செய்திருக்கிறார்கள். என்னம்மா?
என்னைய கூப்பிடுறேன். நீ தேவையில்ல, நானே செய்வேன். என் அப்பா நின்று பார்ப்பார்.
வேண்டாம்.
நான் நின்று பாரு, நான் நின்று பாரு.
ஒதுங்கு
ம்
அவனுக்கு சாபம் கொடுத்தது கொடுத்தது தான்.
கொடுத்துட்டான்.
அந்த சாபம் வேண்டாம் என்றால் மறைஞ்சிடணும், வேணும்னா வரணும்.
ம் எப்போது நினைக்கின்றானோ ஆ மறு சாபம் கூப்பிடுவானே.
மறு சாபம். ஆமா, மறு சாபத்தை கொடு. ம்
ஏய் போங்க.
டேய்,
மாமா,
அவன் ஏன் கேட்டால்
இந்த சாபமானது எப்ப மறுபடியும் விமோசனமாகும்?
இரு இரு சொல்லுமா, குடும்ப சாபத்தா?
ஆ.
அவனுக்கு பெண் உருவம் வேண்டாமாம், அந்த ஆண் உருவமா வேண்டுமா அவனுக்கு.
ஆமா, சுய உரு வரணும்.
ம் ஆண் வேஷம் பொண்ணு வேஷம் கட்டுறாரு. இனிமேல் போட்டு பட்டா மாதிரி.